திருவண்ணாமலையில் ஜவுளிக்கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சக்கணக்கான பொருட்கள் எரிந்து நாசமாயின. தேரடி வீதியில் 3 அடுக்கு மாடியில் இயங்கி வந்த ஜவுளிக்கடை சில மாதங்களுக்கு மூடப்பட்டது. இந்நிலையில் மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதியில் அமைந்துள்ள அந்த கட்டடத்திலிருந்து புகை வெளியேறியுள்ளது. இதுகுறித்து அருகே உள்ள கடை உரிமையாளர்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் 3 வாகனங்களில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் நாசமாயின. இந்த தீ விபத்துக்கு மின் கசிவு காரணமா என்பது உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது.
மேலே இருந்து புகை வந்துச்சு. புகை வரும்போது உள்ள உடுப்பி ஹோட்டல் உள்ள ஃபுல்லாக சாப்பிட்றவங்க எல்லாம் புகை வருதுன்னாங்க. ஐயர் என்ன பண்ணாருன்னா மேலே புகை வருதுன்னு எல்லாருக்கும் கூப்பிட்டு காமிச்சார். அப்புறம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணார். போலீஸ் எல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபயர் ரேஞ்சர் வந்துச்சு. மற்றபடி அவங்க வந்து எல்லாத்தையும் அணைக்க ஆரம்பிச்சாங்க. ஜனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க.